மாவீரன் பசுபதி பாண்டியார் அவர்களுடைய பதினான்காம் ஆண்டு வீர வணக்க நாளில் இன்று குளித்தலையில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த தம்பிகளும் விடுதலை சிறுத்தைகளைச் சேர்ந்த உடன்பிறப்புகளும் ஒன்றிணைந்து இங்கே அவருக்கு வீர வணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். பசுபதி பாண்டியனோ இங்கே உள்ள யாரும் தலித்தும் கிடையாது, தாழ்த்தப்பட்டவனும் கிடையாது. இங்கே நம்ம யாரும் யாருக்கும் தாழ்ந்தவனும் கிடையாது. தலித் என்ற சொல்லும் தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்லும் நமக்கு நமக்கான சொல்லல்ல. இந்த மனிதன பிறந்தவன் யாரும் தாழ்த்தப்பட்டவன் கிடையாது. அதற்காக எதிர்த்து போராடியவர் தான் அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள். இங்கே அவரை சாதிய தலைவராக அடையாளப்படுத்தி எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். அவரு தமிழ் தேசிய போராளியா அனைத்து தமிழ் சமுதாயத்தை சமுதாயத்தையும் ஒன்றிணைத்து தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆள வேண்டும், தமிழன் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்பதற்காக அனைத்து தமிழ் சாதியையும் ஒன்றிணைத்து சகோதரத்துவமாக கடைசி காலத்தில் சாதிய தலைவனாக அடையாளப்படுத்தி அவர் தான் நான் தமிழ் தேசிய போராளி என்று மக்கள் மத்தியிலே வெளியே வந்தவர். ஆனால் இன்று அவர் இறந்த நாளை குளித்தலையில் நாம் அனைவரும் சேர்ந்து வீர வணக்கம் செலுத்திக் கொண்டு இன்று இருக்கின்றோம். நாம் அனைவரும் இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த அத்தனை பேரும் நன்கு கல்வி கற்று மேன்மையாக வளர்ச்சி அடைய வேண்டும் என்று இந்த நாளில் கேட்டுக்கொண்டு வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி.